நான் அட்டன் பண்ணியிருந்தேன். எல்லாருக்கும் வாக்குத்தத்த வசனம் கொடுக்குறாங்க. அப்போ எனக்கும் ஒரு வாக்குத்தத்த வசனம் வருது. அதை படித்து பார்க்குறேன், எனக்கு பயங்கர ஷாக். ஏன்னா அதில் போட்டிருக்கு, நீயும் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், ஆனால் கடன் வாங்காதிருப்பாய். எனக்கு பயங்கர சிரிப்பு. ஏன்னா நானே ஒரு சிறுவர் இல்லத்தில் தங்கி படிச்சுட்டு இருக்கிறேன், ஒரு ஹாஸ்டலில் நின்று படிக்கிறேன். சரியா? எனக்கே சாப்பாடே அங்கே ஹாஸ்டலில் கொடுத்தாதான் உண்டு. ஆனால் எனக்கு வர்ற வாக்குத்தத்த வசனம், நீயும் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், ஆனால் கடன் வாங்காதிருப்பாய். சிரிச்சுக்கிட்டே, பிரதர் என்ன பிரதர் இது, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் கேட்குறேன். அவர் சொன்னார், தம்பி நீ என்ன நினைப்பியோ எனக்கு தெரியலை, ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன்டா, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்க்காத, உன் வாழ்க்கையில என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், ஆனால் கடன் வாங்காதிருப்பாய். கையை தட்டி ஆண்டவருக்கு. அது இன்னைக்கு வரைக்கும் என் வாழ்க்கையில்.